தேவன் சாயலாகவே தேவன் கர்த்தர் மனிதனை படைத்தார். அந்த மனிதன் பாவம் இல்லாதவனாய், சாபம் இல்லாதவனாய், நோய்வாய் இல்லாதவனாய், குடிப்பழக்கம் இல்லாதவனாய், மரணம் இல்லாதவனாய், ஆக்கினி தீர்ப்பு இல்லாதவனாய் நல்வழியாக தேவனாகிய கர்த்தர் மனுகுலத்தை படைத்தார். ஆனால் ஆதி காலத்திலேயே உண்டாக்கப்பட்ட மனிதன், ஆதி காலத்திலே உருவாக்கப்பட்ட மனுஷி கர்த்தருடைய வார்த்தைக்கு சொல்லிக்கு இணங்கி கீழ்ப்படியாததினாலே ஒரே ஒரு மனிதன் பண்ண பாவம் அநேக மக்களுக்குள்ளாக அந்த பாவம் ஊடுருகி அநேக மக்களுக்குள்ளாக சாபத்துக்குள்ளாகவும் மரணத்துக்குள்ளாக தள்ளிவிட்டது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணமாய் இருக்கிறது. அந்த மரணத்துல மனிதன் விழுந்து போனதினாலே, அந்த பாவத்திலே மனிதன் விழுந்து போனதினாலே, அந்த சாபம் என்ற பிடியில மனிதன் அகப்பட்டதினாலே, அந்த மரண பிடியில மனிதன் அகப்பட்டபடியாலே வானத்தை பூமியை படைத்தவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், சர்வ லோகத்தை படைத்தவர், சத்தியமுள்ள தேவன் மனுகுலத்தை.